السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ با ونعوذ باللہ من شروب انفسنا ومن سجعات اعمالنا من یهدیہ اللہ فلا مضلل و من یضلل فلا هادی لہ ونشهد ان لا اله الا اللہ وحده لا شریک لہ ونشهد ان سيدنا ومولانا محمد عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الابدان وشفائها ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم قل اللہم مالک الملک تدت الملک من تشا و تنزع الملک من من تشا و تعز من تشا و تذل من تشا, تشا بیدک الخیر صدق اللہ مولانا لحبی سبحانک لا علم لنا اللہ

உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகன்கள் நபிமார்கள் மலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் எந்த நிலவருமாக ஆகும் பேரண்டிற்கும் பெரும் மதிப்பிற்கு முரிய பெரியோர்கள் நெல்லடியார்களே அல்லாஹா இந்த உலகத்தை காரண காரியங்களுக்கு உட்பட்ட உலகமாக அல்லாஹ் அமைத்திருக்கிறார்கள் முயற்சி செய்வார்களோ செய்வார்களோதி என்னும் சுல்லாம் அவர்களுக்கு நாம் அதற்குரிய வழிகளை அமைத்து கொடுப்போம் அப்போது இந்த உலகம் முயற்சி யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த உலகம் தன்னுடைய சந்தோஷத்தை தன்னுடைய பயனை அளிக்க வல்லது நல்லவன் நல்ல விஷயத்தில் முயற்சித்தால் நல்லதை அடைகிறான் கெட்டவன் தீயதில் முயற்சித்தால் கெட்டதை அடைகிறான் கெட்டதை அடைவதும் நல்லதை அடைவதும் இறைவனின் நாட்டம்தான் குளில்லாகும் மாளிக்கை முழு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அரசாட்சியும் அல்லாவுக்கும் சொந்தம் என்று சொல்லுங்கள் ஆட்சி அதிகாரங்களை வழங்குகிறார் முழுக்க தான் நாடியவர்களிடமிருந்து அல்லா தகுத்தாலா ஆட்சி அதிகாரங்களை பிடுங்கிக் கொள்கிறார் தான் நாடியவர்களை அல்லா கண்ணியப்படுத்துகிறான் தான் நாடியவர்களை அல்லாஹ் இழிவில் விடுகிறான் எது எப்படி நடந்தாலும் நலவு அல்லாவின் கைவசமே இருக்கிறது நிச்சயமாக அல்லா தலகு அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உடையவன் நாம் ஈமான் கொள்ளும் போதும் ஆமத்தும் இல்ல ஐயோ மலாஹிக்கத்தி ஒரு குத்துபிகி ஒரு சுருகி வல்யோமில்லாஹிரி நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் அது அல்லாவின் புறத்தில் இருந்தே நடக்கிறது என்று ஈமான் கொண்டேன் நமக்கு நடக்கிற எந்த விஷயமாக எந்த காரியமாக எந்த செயல்களாக இருந்தாலும் அது இறை நாட்டப்படியே இறைவனுடைய நாட்டத்தின் அடிப்படையிலேயே நடக்கிறது இந்த உலகம் என்பது வெறுமனே அல்லாவை வணங்கக்கூடிய இறையடியார்களுக்கு மட்டுமானதல்ல அல்லாவனுடைய நெருக்கத்தை பெற்ற இறைவனின் நேசர்களுக்கு மட்டுமானதும் அல்ல இந்த உலகம் என்பது யார் அல்லாவை பயந்து வாழ்வார்களோ யார் அல்லாவனுடைய அச்சத்தோடு இருப்பார்களோ யார் அல்லாவை நம்பி இருப்பார்களோ அவர்களுக்கு மட்டுமானதல்ல இந்த உலகம் ஒட்டுமொத்த உலக சமூகத்துக்குமானது இந்த உலகத்தில் அல்லாஹ் நல்லவர்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டார் இன்னும் சொல்ல போனால் தீயவர்களுக்குத்தான் அதிகம் தருவதாக ரவிகள பெருமானாஹு சொல்வார்கள் இந்த உலகம் என்பது உலகத்தினுடைய சந்தோஷங்கள் என்பது இவைகள் நினைத்ததை எல்லாம் சிறைச்சாலையில் அடைய முடியாது டிரெஸ் கோடு கூட இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற நெறிமுறை இருக்கிறது இதற்குள் தான் வாழ வேண்டும் இதைத்தான் பேச வேண்டும் இப்படித்தான் நடக்க வேண்டும் நடைமுறை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வது சிறைச்சாலை இந்த உலகமே சிறைச்சாலை பேசிவிட எல்லாம் இங்கு சம்பாதிக்க முடியாது இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் இப்படித்தான் செலவு செய்ய வேண்டும் இதைத்தான் உண்ண வேண்டும் இதைத்தான் பகழ வேண்டும் என்கிற ஒவ்வொன்றுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்குது ஆனால் உம்மின் அல்லாதவர்களை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு சொர்க்கம் சொர்க்கத்தில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது சொர்க்கத்தில் கட்டுப்பாடுகளும் கிடையாது எதையும் சாப்பிடலாம் விரும்பி எதை சாப்பிடலாம் எப்படியும் இருக்கலாம் எதையும் பார்க்கலாம் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு உலகம் சுவர்ணம் சொர்க்கம் அது முகமினுக்கு மறுமையில் தான் வாய்க்கிறது மறுமையில் தான் கிடைக்கிறது இந்த உலகத்தில் நினைத்தபடியெல்லாம் ஒரு இருக்க முடியாது ஆனால் முகமினால் அல்லாதவர்களை பொறுத்தவரை ஈமான் அல்லாதவர்களை பொறுத்தவரை இது ஒரு சொர்க்கம் தான் இந்த உலகம் அவர்களுக்கு சொர்க்கம் தான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் நாளை மறுமை என்பது நிச்சயம் நரகமாக இருக்கும் அதனால் இந்த உலகத்தை பொறுத்தவரை அல்லாஹ் எல்லோருக்குமானவன் அதனால்தான் ரஹ்மான் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது ரஹ்மான் என்பவன் இவ்வுலகத்தில் நல்லோருக்கும் தீயோருக்கும் அருள் புரியக்கூடியவன் அர் ரஹீம் என்பவன் மறுமையில் நல்லோர்களுக்கு மட்டும் அருள் புரியக்கூடியவன் நாளை மறுமையில் நானும் உன் அடியான் தானே நீதானே என்ன படைச்ச என்று யாரும் வந்து நிக்க முடியாது உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்பான் உன்னுடைய அமல்கள் என்னன்னு கேட்பான் உன்னுடைய அமல்களை வைத்தே சொர்க்கம் நிலகம் தீர்மானிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்வார் யாரும் எதிர்த்து கேட்க முடியாது அதையும் மீறி அல்லாஹனுடைய அருளுக்கு பாத்திரமானவர்கள் சொர்க்கம் புகழாம் அதை தாண்டி நீ என்ன செய்தா என்ன பண்ண இதுக்குதான் தீர்வு இதுக்குத்தான் நல்லது எனவே வறுமையில் அல்லாஹ் நல்லவர்கள் மீது ஈமான் கொண்டவர்கள் மீது மட்டும் அன்பு முடிவார் ஆனா இந்த உலகம் அப்படி அல்ல இது நல்லோருக்கும் தீயோருக்குமான உலகம் இங்க அல்லா நல்ல ஷானுத்தாலா நல்லவர்களுக்கு மட்டும் அருள் புரிவதில்லை நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் அருள் புரிகிறான் அதனாலதான் அல்லா இப்படி சொல்கிறான் துத்தை முழுக்கம்சுகள் மின் என்பேன் நான் நாடியவர்களிடம் எடுப்பேன் கொடுப்பது அல்லாவுக்கு பிடிக்காதவர்களாகவும் இருக்கலாம் எடுப்பது அல்லாவுக்கு பிரியமானவர்களிடம் இருந்தும் இருக்கலாம் எனவே இது தீர்மானம் அல்ல இது முடிவல்ல முடிவென்றது அல்லாஹ்வின் கரையில் ஆ அதற்காக நாம சொல்ல இருக்கிறவா இல்லை முசாலி சலாத் அவர்கள் சிறாவிடைய பொட்டத்தில் இருந்து அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக அழைத்து வருகிறார்கள் இடையே மெயில் நதி குறுக்கிடுகிறது கிடுகிறது மெயில் நதிக்கு முன்பு இருந்து நிற்கிற முசாலி சலாத் அசலா அவர்களை அல்லாஹ் லஷானது வத்தால சொல்கிறார் ஃபவுஹைனா இலா மூசா

நைல் நதி மூசாவுக்கு வழிபட வேண்டும் என்பது இறைக்கட்டளை முதல்ல அல்லா தல சானுகுவத்தால நைல் நதிக்கு கட்டளை இட்டுத்தான் மூசா வருவார் மூசா தன்னுடைய படையோடு வருவார் அவருக்கு நீ வழிவிட்டாக வேண்டும் என்பது கட்டளை முசாவுக்கு நைல் நதி வழிவிடும் ஆனால் அது சும்மா நடக்க கூடாது நம்முடைய முயற்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லா தல சானுகுவத்தாலா மூசா அலி சலாத்து அவர்களுக்கு ஒரு தடி புரட்சி செய்ய சொல்கிறார் ஒரு தடியால் அடியும் என்கிறார் ஒரு கம்பால் அடித்த பிறகுதான் அது விடுங்கிறது சரி எங்கெல்லாம் தடியால் அடித்தாரோ அங்கெல்லாம் பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது இந்த தடிக்கல்ல பிரச்சனை இந்த ஒற்றை தடியினுடைய மகத்துவம் அல்லாது மரியாதை அல்லாது இறைவனின் வார்த்தைக்குண்டான மரியாதை அது இந்த பெத்தது எங்காலும் வழி கிடைக்குமா கிடைக்காது அல்லாஹ் எங்கே அடிக்க சொல்கிறானோ அங்கு அடித்தால் தான் கிடைக்கும் சில சமயம் அடிக்கிற போது அதனால் எந்த பலனும் கிடைக்காமல் போகும் ஏனென்றால் அது இறைக்கட்டனை அல்ல எனவே அல்லாது இப்படி நீங்கள் அடிக்க வேண்டும் என்று சொன்னது நம்முடைய முயற்சி இருக்க வேண்டும் அந்த முயற்சியை திருவினையாக்கி தருவது இஸ்வல் அவர்களுக்கு கண்டெடுக்கப்பட்ட ஒரு குழந்தையாக வந்து அவர் மீது மிக மோசமான பழி சுமத்தப்பட்டு அந்த பழிக்காக வேண்டிய பல ஆண்டு காலங்கள் சிறையில் வாடிய யூஸ்வலி சலாத் முஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நஷா நகமத்தாலா ஆட்சியை தருகிறார் அதிகாரத்தை தருகிறார் தந்த பிறகு அல்லாஹ் சொல்கிற வார்த்தை நுசீபுபிர் ரஹ்மத்தினா நம்முடைய ரஹ்மத் நம்முடைய அருள் அவருக்கு கிடைத்தது மன்னஷா நாம் யாருக்கு விரும்புகிறோமோ அவர்களுக்கு தருவோம் வலா நிதியும் அஜ்ரல் முக்சீனின் நிச்சயமாக நல்லவர்களின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம் நம்ம என்ன கஷ்டப்படுறோமோ என்ன சிரமப்பட்டோமோ அந்த சிரமத்துக்குண்டான அந்த கஷ்டத்துக்குண்டான பிரதிபலிப்பை நாம் அடைந்தே தீருவோம் அந்த கூலியை எல்லாம் வீணாக்க மாட்டான் வல்லிய முக்சினி நாம் வெயில் நின்றமே நாம கஷ்டப்பட்டமே நாம நினைச்சது நடக்கலையே என்கிற அங்கலாய்ப்புகள் தேவையில்லை நம் முயற்சி நம்முடைய வேலை முயற்சி முயற்சி நம்புறத்தில் இருந்து இருக்க வேண்டும் இத்துமாமும் அதை பரிபூரணப்படுத்தி தருவது அல்லாவுடைய கைவசு இருக்கக்கூடிய செயல் அவன் நினைத்தால் செய்வான் இல்லை என்றால் இல்லை இத்துமாம் மினல்லா நமது வேலை முயற்சிப்பது ஆமா பைக்ல உட்காரணும் சாவி போடணும் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும் இதெல்லாம் நம்ம வேலை இவ்வளவு செஞ்சா பைக்கை ஓட வைக்கிறது அல்லாவுடைய வேலை பெட்ரோல் இருக்கும் எல்லாருக்கும் அனாசல்தங்க வந்து ஓடாது நடுவில் காலவாரி வெற்றும் என்ன வேணாலும் நடக்கும் அதுக்காக இதெல்லாம் இருந்தா ஓடித்தான் ஆகணுமா நடக்காது கத்தி கூர்மையாக இருந்தது இஸ்மாயிம் அலிக் அவர்களை அரிக்கும் அறுக்கும் திறன் இல்லை சீக்க எரிக்கக்கூடிய பவர் இருந்தது இப்ராஹிம் அலிக் சலாத்துலாம் அவர்களை அதால் எரிக்க முடியவில்லை அதனால் அப்படி இருப்பதெல்லாம் இப்படி நடக்கும் என்பதல்ல நடப்பதெல்லாம் அல்லாவின் நியதிப்படி அல்லாவினுடைய நடைமுறைப்படியே நடக்கிறது கண்மணி நாயகர் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகிறார்கள் மதீனாவுக்கு எஜரச் செய்து வந்த பிறகு எட்டு ஆண்டுகளில் கண்மணி நாயகம் சல்லாஹ் அரே வசன் மக்காவை கைப்பற்றி இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்தை சல்லல்லா முறை வசன் கொண்டு வருகிறார்கள் ஒட்டகை மீட்பதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்று அதற்கு உமர் ரதி தகப்பனார் உமர் அதி அல்லா அவர்களை திட்டத்தான் செய்தார்கள் ஒட்டகம் மேய்க்க கூட தகுதி இல்லாத உமர் தான் அல்லாஹனுடைய திருவையில் பெரும் அரசாட்சி செய்யக்கூடிய பவரை அல்லாஹ் அல்லாது கொடுத்தான் பெரும் வியாபாரியாக இருந்தவர் தான் உஸ்மான் ரவி அல்லா உத்தால எனவே அவர் வியாபாரி அவர் இதற்கு தகுதி இல்லாதவர் என்று முடிவு செய்யல பெரும் வியாபாரியை தான் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து அழகு பார்த்தார் ஜக்காத்துக்கு தகுதி படைத்தவராக இருந்ததே இல்லை என்கிறது வரலாறு ஜக்காத்து கொடுக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாதவர் அப்படின்னா நம்ம கணக்கு படி நாப்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷம் சேமிப்பில் இல்லாதவர் அதுல அலிரதி அல்லாவுத்தார்கள் தொழிலாளியாக இருந்தவர் வேலை செய்து பிழைத்தவர் பெரும் பணக்காரர் வசதி வாய்ப்புகள் சுத்தமாக அவருக்கு கிடையாது ஆனால் அல்லாது முடிவு செய்தான் அலி அல்லாத்தாலான் அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்தார் சுலைமானவன் அப்துல் மலிக் அவர்களுடைய மரண தருவாய் மரண தருவாயில் அடுத்த ஆட்சி யாருக்கு என்று அடுத்த ஆட்சி முடிவெடுக்கிற முடிவை அறிவிக்கப்படுகிறது அவருடைய மகன் வலிந்திருக்கிறார் அவருக்கு தான் தரப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார் ஆனால் சுலைமானுவன் அப்துல் மலிக் அவர்கள் உமர் அப்துல் அசீஸ் அவர்களை இரண்டாம் உமர் என்று வரலாறு போற்றுகிறார் சரியான ஆட்சி வேண்டும் என்றால் உமருடைய ஆட்சி வேண்டும் என்றார்களே அதில் இரண்டாம் உமர் என்று போற்றப்படுகிற உமர் அப்துல் அசீஸ் அவர்களுடைய பெயர் வாசிக்கப்படுகிறது அந்த பெயர் அறிவிப்பு செய்யப்படும் போது அவர் பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருக்கிறார் எதிர்பார்ப்புக்கு கூட கிடையாது உமரின் அப்துல் அசீஸ் அவர்களுக்கு எனக்குத்தான் இந்த அதிகாரம் கிடைக்க போகிறது என்கிற எதிர்பார்ப்பு கூட கிடையாது பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருக்கிற ஒரு நபருக்கு உங்களுக்குத்தான் அரசாட்சி என்று அறிவிப்பு செய்யப்பட்ட செய்தி கிடைக்கிறது குமரன் அப்துல் அசீஸ் அவர்கள் சொன்னார்கள் நான் இருக்கிற இந்த சின்ன வீடு எனக்கு போகாதான் நான் இருக்கிற இந்த சின்ன செயல் எனக்கு போதாதா இவ்வளவு பெரிய சுமை என் மீதா என்று இயங்கினார் அவனாக கொடுத்த அந்த காரியத்தை உமரபின் அப்துல் அசீஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்தான் எனவே உமரூபின் அப்துல் அசீஸ் அவர்கள் இரண்டாம் உமர் என்று பெயர் பெறும் அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் சிறந்து விளங்கினார்கள் இந்த உலகத்தை ஒவ்வொன்று அப்படித்தான் நாம் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது நம்முடைய வேலை முயற்சியாக இருக்க வேண்டும் வந்தா நமக்கு என்ன யார் என்ன செஞ்சா நமக்கு என்ன என்று கூடாது நாம வைக்கணும் நாம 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 காலையில வியாபாரம் பண்ணணும் நாம பர்ச்சேஸ் பண்ணணும் எல்லாம் நம்முடைய கடமை நாம செய்ய வேண்டியவை இவ்வளவும் செய்த பிறகு அதை லாபமாக்கி தருவதோ அல்லது அதில் சில நஷ்டங்கள் ஏற்படுவதோ அல்லா நாட்டம் அல்லா விதி நான் கடை வச்சுட்டேன் நான் இவ்வளவு பெரிய முதலீடு போட்டுட்டேன் நான் இவ்வளவு சிரமப்பட்டுட்டேன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன் எனவே எனக்கு லாபம் வந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு கேட்க முடியுமா யாராவது கேட்க அது அல்லாஹனுடைய நாட்டம் அல்லாவுடைய நாட்டம் அது நடந்தே தீரும் அது எப்படி அவன் விரும்புகிறானோ அதன்படி நடக்கும் ஆனால் நம்முடைய முயற்சிகள் இருக்க வேண்டும் எனவேதான் முசாலை செல்லாத் சிறப்புகள் தன்னுடைய முயற்சி முடிந்த பிறகு இரவு இடத்தில் தீயங்குகிறார்கள் அல்லாஹும் அலத்தல் ஹம் முஷ்தக்கா நம்முடைய முயற்சியை நாம் முடித்து விட்ட பிறகு அல்லாஹ் இப்படி கையேந்த வேண்டும் அல்லாஹுமா லத்தல் ஹந்த் யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் ஒய்ரேக்கல் உன்னிடத்தில் தான் எங்களுடைய சிரமங்களை கஷ்டங்களை சொல்லக்கூடியது முறையிடக்கூடியது உன் பக்கம் தான் ஓ நாங்கள் எல்லோரும் உன்னிடத்தில்தான் முறையிடுகிறோம் எங்களுடைய பிரச்சனையை சொல்றோம் ஒய்லேக்கல் முஸ்தகாஸ் உதவி தேடக்கூடியவர்கள் உன் பக்கம் தான் யாருன்னா உன்னிடத்தில்தான் உதவி கேட்க முடியும் வந்தல் முஸ்தான் நீ தான் உதவி கேட்கப்படுவதற்கு தகுதியானவர் யார்கிட்ட என்ன கேட்டாலும் வெளியில ஒண்ணு சொல்லிட்டு உள்ள ஒன்னு செஞ்சுட்டு போயிடுவான் யாரையும் நம்ப முடியாது ஒய்லேக்கல் முஸ்தான் நீ தான் உதவி கேட்க தகுதியானவன் நீ உதவி கேட்கப்பட்டால் நீ உதவி செய்வ பலா ஹவுலவலா பூவத்த இல்லா பில்லாவின் அருகில் அவையும் நன்மைகளை செய்வதற்குண்டான தகுதியோ தீமையிலிருந்து பாதுகாக்கும் நிலையோ யார்லாம் உன்னை தவிர யாராலும் முடியாது நான் நல்லது செய்வதா இருந்தாலும் உன்னுடைய உதவி எனக்கு தேவை நான் தீயதிலிருந்து தவிர்ந்து வாழ்வதாக இருந்தாலும் அதற்கும் உன்னுடைய உதவி தேவை எனவே என் முயற்சி முடிந்தது அதை நலவாக்கி தருவது அதை நல்லதாக்கி தருவது உன் வசம் இருக்கிறது அவர்கள் நெய் நதியிலே தடியை அடித்த பிறகு ஒற்றை கம்பால் புரட்சி செய்த பிறகு அல்லாவிடத்தில் கையேந்தி கேட்ட வார்த்தை அல்லாஹம் முஸ்தக்கா ஒயிலைக்கல் المستغاث وانت المستعان ولا حول ولا قوه الا بالله العلي العظيم அந்த அல்லாவிடத்தில் கையேந்துவோம் நம்முடைய முயற்சிகளை செய்வோம் நம்முடைய முயற்சிக்கு பிறகு அல்லாவிடத்தில் நாமும் கேட்போம் அதை நலவாக்கி தருவது நம்முடைய எண்ணங்களை பரிபூர்ணமாக்கி தருவது நமக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கி தருவது அனைத்தும் அவன் கைவசம் இருக்கிறது முடிவு எதுவானாலும் முயற்சிகள் நமதாகட்டும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் உலக அளவில் தலை நிமிர்ந்து வாழச் செய்வானாக நம்முடைய ஹலாலான தேவைகளை அல்லா தல சாதகத்தால நிறைவேற்றி தருவானாக நாம் படுகிற சிரமங்களுக்கு அல்லாஹ் சந்தோஷத்தை நிம்மதியை தந்தல் முடிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து